முக்தி கிடையாதா அப்படி என்று கேட்ட மாத்திரத்திலே பகவான் சொல்லுவார், அப்பா, உனக்கு இருக்கின்ற ஒரே தடை, நீ பூரணத்தை அடைவதற்கான ஒரே தடை அது உனக்கு. பகவானே சொல்லுங்கள், நான் அதன்படி வாழ்ந்து நான் பூரண நிலையை எய்த வேண்டும் என்று அந்த பூஜாரி வேண்டி வேண்டி பிரார்த்தித்த பொழுது பகவான் சொல்லுவார், அப்பா, உனக்கு குருநாதர் இல்லை, குருவருளினால்தான் திருவருள் கிடைக்கும். ஆகவே குருநாதர் உனக்கு வேண்டும். கடந்த நான்கு நாட்களாக உனக்காக காத்து கொண்டு அந்த குளத்தின் கரையிலே நின்று கொண்டிருப்பது உன்னுடைய குருநாதர். சீக்கிரமாக ஓடிப்போ, குருநாதருடைய திருவடிகளை சரணடை அப்படி என்று சொல்லி பகவான் சொன்னார். ஓடோடி சென்றார், குருநாதருடைய திருவடியை சரணடைந்தார், உயர்நிலை அடைந்தார். அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, அதனால்தான் குரு அருள் இல்லாமல் திருவருள் இல்லை என்றார்கள். குருவினுடைய அருளினால்தான் பரிபூரணத்தை அடைய முடியும் என்று சொன்னார்கள். அதனால்தான் குரு கடாட்சம் பரிபூரணம் என்று சொன்னார்கள். நான் முன்பு சொன்னோம் அல்லவா, அந்த குழந்தை ஒவ்வொருவருடைய தலையிலும் தட்டி பக்குவம் இல்லை, பக்குவம் இல்லை என்று சொன்னது. நாமதேவருடைய பக்குவமாகிவிட்டது என்று சொல்லி நாமதேவருடைய தலையிலே தட்டிய பொழுது பக்குவம் இல்லை என்று சொன்ன உடனே ஓடோடி போனார். விட்டலனை பார்த்தார். விட்டலா, பகவானே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு அவமானம் ஏற்பட்டு விட்டதே, அந்த சிறிய குழந்தை எனக்கு ஞானமில்லை, பக்குவம் வரவில்லை என்று சொல்லிவிட்டாளே என்று வேண்டிய பொழுது பகவான் சொன்னார், அப்பா, நீ குருநாதரை தேடிக்கொள் என்று சொல்லி. ஆகவே மிக சுருக்கமாக நாம் சொல்லிக்கொள்வதெல்லாம் அம்மாவனுடைய திருவடிகள் இந்த திருத்தலத்திலே பதிந்திருக்கிறது. ரொம்ப அம்மாவுடைய திருவடிகளுக்கு அனந்தங்கோடி வணக்கங்கள். ஆ நாராயணா நாள் டிசம்பர் பதினேழு குரு தரிசன நாளாம்.
December twenty seven twenty seven.
அப்படி அம்மா அம்மாவினுடைய முன்னிலையிலே நாம் கேட்கக்கூடிய ஒரு பாக்கியம், சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம். பாருங்கள், என்ன குருநாதருடைய அருளை பாருங்கள். பகவான் எப்படி சொல்லுகிறார், உன்னிடம் இருப்பதையெல்லாம் என்னிடம் கொடுத்து விடு, என்னை நீ பெற்றுக்கொள். சத்குரு யோகிராம் சுரத்குமார் நமக்கு தரக்கூடிய வரப்பிரசாதம் அதுதான். என்னை நீ பெற்றுக்கொள்ளுங்கள், என்னை அடைந்து விடுங்கள். இது பூரணம். இந்த பூரணம் உங்கள் எல்லோருக்கும் எய்தட்டும். பூரணம் ஒன்றே யாண்டும் உளது. ஆனால் சாதாரணமான உலக நிகழ்விலே பூரணத்திற்கு இடையூறாக இருக்கின்ற மயக்கத்திலே மூழ்கி இருக்கிற அந்த வினைகளை எல்லாம் என்னிடம் தந்து விடுங்கள். அதுதான் அந்த அபய கஸ்தத்தையும் வரத கஸ்தத்தையும் காட்டுகிறார். நம்மிடம் இருப்பது என்ன? குப்பை கூளங்கள், வேண்டாதவைகள், தீதுவா தீதானவைகள், காம குரோதாதிகள், இவைகள் தானே நம்மிடம் மண்டி கிடக்கின்றன. ஒவ்வொரு பிறவியிலும் நம்மை அதை மீள விடாமல் நம்மை ஆழ்த்துகிறது அது ஒன்றுதானே. அதை பகவான் கேட்கிறார், அவற்றையெல்லாம் தந்து விடுங்கள் என்று சொல்லி மணிவாசக பெருமான் இந்த இடத்திலே சொல்லுவார். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கோலோ சதுரர் அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால். அப்பா, நீர் உம்மை என்னிடம் தந்துவிட்டீர், என்னிடம் இருக்கிற சிறுமையெல்லாம் நீர் ஏற்றுக்கொண்டீர். இந்த விவகாரத்திலே, இந்த வியாபாரத்திலே யார் வலியவர் என்று சொன்னால் உம்மை நீர் எனக்கு தந்ததனால் நான் அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் அப்படி என்று சொல்லுவார். ஆகவே அன்பார்ந்த இந்த நல்ல சத்சங்க நிகழ நிகழ்விலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, உணர்ந்து கொள்ள வேண்டியது, நம் சொரூபத்திலே நாம் இருக்க வேண்டும். என்னை உன்னை அறியாமல் நான் இருந்துவிடக்கூடாது. தன்னை அறிய வேண்டும். தன்னை அறிகின்ற அந்த ஆத்ம உணர்வு அது நாமாக இருக்கிறோம். ஆனால் நமக்கு புரியவில்லை. என்னோடு நீ இருக்க, உன்னோடு நான் இருக்க, உன்னை அறியாமல் உயிரழிந்தேன் பூரணமே என்று சொல்லுவார். ஆகவே பகவானுடைய அருள் பிரவாகம் நம் எல்லோருக்கும் சித்திக்கட்டும், எல்லோருக்கும் அந்த அருள் கிடைக்கட்டும். அவருடைய அருள் பொங்கி ததும்பி பூரணமாக இருக்கிறது. இன்புற்றிட நாம் எடுத்திருக்கின்ற தேகம் விழுவதற்கு முன்பு அந்த பரிபூரணத்தை எய்துவதற்காக நாம் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த முயற்சியையும் அவர்தான் தர வேண்டும். ஆகவே அந்த முயற்சியையும் எனக்கு நீங்கள் அருள வேண்டும் என்று பிரார்த்தித்து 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 வேண்டி வேண்டி பகவான் வாரி கொடுக்கின்ற வள்ளலாக இருக்கின்றார். எல்லோருக்கும் எல்லாம் வழங்குகின்றார். ஆனால் உலகியலிலே நாம் திளைத்திருக்கின்ற காரணத்தினால் உதவாத காரியங்களை கேட்டு சிறு குழந்தையானது எப்படி கொஞ்சம் தின்பண்டத்தை கண்டவுடனே அதிலே விளையாடி நேரத்தை கழிக்கிறதோ, சில சில உபகரணங்கள் விளையாட்டுப் பொருள்களை பார்த்தவுடனே அதே கழித்து விடுகிறதோ, அது மாதிரி நாம் கழித்து விடக்கூடாது. அந்த பூரணம் யாண்டும் நிலவி இருக்கிறது. அந்த பூரணத்தோடு நாம் இயைந்து கொள்ள வேண்டும். அதுதான் மிக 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 முக்கியம். உள்ளத்து ஒருவனை உள்ளுரு ஜோதியை உள்ளம் விட்டு ஓரடி நீங்கா ஒருவனை உள்ளமும் தானும் உடனே இருக்கினும் உள்ளம் அவனை உருவறியாதே என்று சொல்கிறார். பகவான் இந்த பிரஞானத்தை தான் நமக்கு தருகிறார். அந்த பிரஞானத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உணர்வு நமக்கு வேண்டும். உணர்வுபூர்வமாக இருக்கின்ற பொழுது நமக்கு மனம் என்ற ஒன்று இல்லை. அதனால்தான் கி. வா. ஜெகநாதன் சாமியை பற்றி பாடுகின்ற பொழுது இந்த பாடலை இன்று பாடினார்கள். மனமடங்கும் வழி தருவார். மனமடங்கும் வழி. மனம் அடங்கினால் அனைத்தும் அடங்கிவிடும்.
அம்மா கையில் கொடுக்கலாமா?
மனமில்லாத பெருவழி, நிதர்சனமாக இருப்போம், ஒன்றும் தீங்கு இல்லை. எந்த அதாவது அதுதான் சிதாகாசம், அது வெட்ட வெளி. அந்த பரவெளியிலே மனம் இல்லை. மனமென்ற பேய்க்குரங்கு நம்மை ஆட்டி படைக்காது. மனமற்ற நிலையிலே இறை பொங்கும். மனம் எங்கு இல்லையோ அங்கு பரம்பொருள் தோன்றுகிறார். அந்த மனதற்ற நிலையை எமக்கு அருள்வாய் பரிபூரணமே என்று பகவானிடம் தண்டனிட்டு தினம் தினமும் அவருடைய நாமத்தை இயம்பி அவருடைய அவருடைய அவரை பிரார்த்தித்து அவருடைய திருவடிகளே சரணம், கதி வேறு இல்லை எனக்கு நீவீரே கதி என்று சொல்லி உறுதியாக கட்டியாக இறுக்கமாக உடம்பு பிடியாக பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். பற்றி கொண்டேன் நின் திருவடியை இனி விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லுகின்ற விதத்திலே நாம் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு பற்றி பிடித்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு பதினாயிரம் அளவு மேலாக அவர் நம்மை பற்றி கொள்ளுகிறார். அதுதான் முக்கியம். அவர் நமக்கு கவசமாக இருக்கிறார், கேடயமாக இருக்கிறார், உறுதுணையாக இருக்கிறார். பெரிய திருவிழாவிலே சிறு குழந்தையை கைப்பிடித்து கூட்டிக் கொண்டு போவதைப் போல, தாயொருத்தி குழந்தையை பற்றி பிடித்து கொண்டு செல்வது போல நம்மை பிடித்து கொண்டு வழிநடத்துகிறார். அவருடைய அருளினாலே எல்லோரும் எல்லா நலமும் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் பெற்று வையத்துள் நீடூழி குருநாமம் மறவாமல், குரு வார்த்தை தவறாமல், குருவினுடைய அன்பு பிள்ளைகளாக என் குரு சத்குருநாதர் என்று சொல்லுகின்ற நிலையிலே உயர்ந்து வாழ்வோம், உய்தி பெற்று வாழ்வோம்.
பெருவாழ்வு வாழ்வோம், பெருநிலையில் வாழ்வோம், பூரணத்தில் இருப்போம், பரிபூரணத்தின் பிள்ளை என்பதை உறுதிப்படுத்துவோம். நாமும் பூரணம், அதுவும் பூரணம். பூரணமதம் பூரணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதட்சியதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யே.
யோகிராம்
சத்குருநாத மகாராஜ் கி, அன்னை மாதேவிகி தாய்க்கு. திருவடிகளுக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம்.
YOGI RAMSURATKUMAR ஐயா சோ பாலகிருஷ்ணன் அவருடைய இனிய பேச்சுரைக்கு மரியாதை நிமித்தம் அம்மாவே வந்திருக்காங்க. கரெக்டாக பிளஸ்ஸிங் மாதிரி அம்மா சால்வை போட்டுறாங்க. YOGI RAMSURATKUMAR, YOGI RAMSURATKUMAR, யோகிராம்.